ஏ சந்தன பொட்டுக்காரி, அவ சாம்பூரணி வாசக்காரி, ஏ உலகளந்த நாயகியா, எங்க உத்தமிய முத்தாரம்மா, மத்தியான மதியம் போல உனக்கு மதிய உச்சி வேலையில எங்க மூன்று முக கொண்ட வேளா கொண்ட வேளா, மூன்று முக கொண்ட வேளா, மூன்று முகம் கொண்ட வேளா கொண்ட வேளா,
கொண்ட முக கொண்டவளா கொண்டவளா கொண்டவளா
என் முத்தாரம்மா உலகளந்த உலகளந்த பத்திரமா காளியம்மா காளியம்மா, உச்சினி மகாளியம்மா காளியம்மா,
அம்மா.
ஆயிரம் கண்கள் கொண்ட அகிலாண்ட கொடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரி, வெள்ளி செவ்வாய் விரதக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி அம்மா, எனகிலாண்ட கொடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரி, அவகத்தை எந்த வரைஞ்சே காட்டேயா நம்ம மாயாண்டி சுடலையோடு அவளுக்கு கருத்த கஜ சுங்கலிட்டு எங்களாக்கி பரசக்தி அம்மா, ஆதிபராசக்தி அகிலாண்ட கொடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரியாகப்பட்டவள்.
ஆமா
என் சாத்தாங்குளத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கீழகுளமா அமர்ந்திருக்கக்கூடிய முத்தாரம்மா,
ஆமாம் அம்மா,
உன்னை போல தேவாதைய
உலகத்தில பார்க்கலைய.
நாடு செழிக்க வைப்பா, நல்ல மழை பொழிய வைப்பா.
ஆமா ஆமோ,
நீங்க வந்ததே போது மாமா, ஐயா போது மாமா, எங்க வாசல் எல்லாம் நிறைந்ததம்மா, அம்மம்மா நிறைந்ததம்மா,
வந்ததே போதும் அம்மா,
போதும் அம்மா,
வாசல் எல்லாம் நிறைந்ததம்மா நிறைந்ததம்மா. உனக்கு மூன்று நல்ல கிரகம் அம்மா, மூன்று நல்ல கிரகம் அம்மா,
மூணு நல்ல கரகம் அம்மா, மூணு நல்ல கரகம் அம்மா.
மூணு நல்ல கரகம் அம்மா,
முத கிரகம் தங்கத்தாலே, முத கிரகம் தங்கத்தாலே,
முத கரகம் தங்க தாளே, முத கரகம் தங்க தாளே.
நாலு நல்ல கிரகம் அம்மா, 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 கிரகம் அம்மா, இமநாடு கிரகம் பொன்னாலே பொன்னாலே, இமநாடு கிரகம் பொன்னாலே பொன்னாலே,
அம்மா நாளை நல்ல கரகம் அம்மா, நாளை நல்ல கரகம் அம்மா, நாளை நல்ல கரகம் அம்மா,
கரகம் அம்மா
நடுக்கரகம் பொன்னாலே,
பொன்னாலே பொன்னாலே.
நடுக்கரகம் பொன்னாலே,
ஏம்மா ஐந்து நல்ல கிரகம் அம்மா கிரகம் அம்மா, உனக்கு ஐந்து நல்ல கிரகம் அம்மா கிரகம் அம்மா.
ஏ கரகோ மம்மா ஐந்து நல்ல கரகோ மம்மா.
அசைந்தாடும் பொற்கீரகம் பொற்கீரகம்.
ஏ பொற்கேரகோ
ஏம்மா காப்பு விட்ட கடையம் விட்டா கண்ணாடி வளையலிட்டா.
ஏ கப்பமிட்டா கடையமிட்டா கண்ணாடி வளையலிட்டா.
வளையலிட்ட
அவ காப்பு விட்ட கடையம் விட்டா கண்ணாடி வளையலிட்டா.
கப்பமிட்டா கடையமிட்டா கண்ணாடி
வளையலிட்ட
அவ சீப்ப முட்டா சினுக்கு மிட்டா செந்தூருக்கு பொட்டு மிட்டா.
வளையலிட்டா. ஏ சிப்பமிட்டா எனக்குமிட்டா செந்தோடுக்க போட்டோமிட்டா.
அம்மையாகப்பட்ட முத்தாரம்மா
ஆமா ஆமோ
என் தாயாகப்பட்ட இந்த உச்சினி மாகாளியம்மா அப்படியாக பிறந்து வளர்ந்து வளரக்கூடிய வேளையில அந்த நாகலோக சீமையில நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்ணாகப்பட்ட பெண் பிள்ளையை வளர்த்து வருகிறார்கள் பாருங்க.
காளியம்மா. ஆமா ஆமையே. ஆமா ஆமாம்மா.
எப்படி எப்படி அழகாக வளர்த்து வருகிறாளம்மா.
எப்படி?
அம்மளுக்கு ஒரு வயதா இரு வயதா இரு வயதா
ஏ இரு வயதா
ஒரு வயதா இரு வயதா இரு வயதா
ஏ இரு வயதா ஏ இரு வயதா ஏ வயதுமாச்சி
ஒரு வயதா இரு வயதா ஒற்ற மூன்று வயதும் ஆச்சு வயதும் ஆச்சு. ஒரு வயதா இரு வயதா இரு வயதா
ஒரு வயதா
இரு வயதா இரு வயதா
இரு வயதா
மூணு.
வயதுமாச்சே வயதுமாச்சே
ஒரு வயதா இரு வயதா
இரு வயதா இரு வயதா.
இரு வயதா
என் மூன்று நல்ல வயதில வயதில
ஏ வயதில
அம்மளுக்கு மூன்று நல்ல வயதில வயதில
ஏ வயதில
ஏ முத்தார அம்மாளுக்கு அம்மாளுக்கு
ஏ அம்மாளுக்கு
முடியறக்கி காது குத்தி காது குத்தி
ஏ காதே கொத்தி
நாலு நல்ல வயதில வயதில
ஏ வயதாதில
நாலு நல்ல வயதில வயதில
ஏ வயதாதில
நாலு நல்ல வயதில
ஏ வயதாதில
அவ நடந்து ஓடி விளையாடுவா விளையாடுவா அம்மா நடந்து ஓடி விளையாடுவா விளையாடுவா
விளையாடுவா விளையாடுவா வயதாதில
வயதில
விளையாடுவா
விளையாடுவா
விளையாடுவா.
ஐந்து நல்ல வயதில வயதில ஐந்து நல்ல வயதில
ஆமா ஆமோ.
என் தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மா
ஆமா.
5 வயதாக இருக்கக்கூடிய வேளையில
ஆமோ.
அப்படியே அறிவு கல்வியை படித்து வருகிறாள்.
யாரு யாரு?
என் அகிலாண்ட குடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரியாகப்பட்டவள்.
ஆமா ஆமா
5 வயதாக இருக்கக்கூடிய வேளையில இந்த ஆயாகப்பட்ட இந்த முத்தாரம்மாள்
ஆமா ஐயா. இந்த இருக்காளே முத்தாரம்மா.
அறிவு கல்விகளை கற்று வருகிறாள்.
அடே அப்பா,
படிக்காத பாடமில்லை, பார்க்காத புராணமில்லை.
எழுதாத ஏடு இல்லை. ஆமா.
அருமை பெருமையாக படித்து வரக்கூடிய நாளையில
நாளையிலே
என் தாயாகப்பட்ட இந்த முத்தாரோளமோடு அக்காதங்கை 8 பேர்களுமே 5 நல்ல வயததில வயததில
ஆமா
ஏ வயதில
அறிவு கல்வி படிப்பாளாம் படிப்பாளாம்.
ஏ படிப்பாள
படித்திடாத பாடமில்லை பாடமில்லை,
ஏ பாடம் இல்லை.
படிக்காத பாடமில்லை, பார்க்காத பிராணம் இல்லை.
இல்ல இல்ல.
அவ மூன்று முகம் கொண்டவளா எங்க முத்தாரம்பிகையா. படித்து வரும் நாளையில பலகளையும் படித்து வாரா. 12 வயதும் ஆச்சு, 12 வயதுக்குள்ள அவ பலகளையும் படித்தாளே.
12 வயதுக்குள்ளே, ஏ 12 வயதுக்குள்ளே, ஏ பலகலையா படித்தாளே.
அவ படிக்காத பாடம் இல்ல, படிக்காத பாடம் இல்ல, பார்க்காத பிராணம் இல்ல. அம்மையானே முத்தாரம்மா ஆதிபராசக்தி அமுஷத்திலே பிறந்து வந்த முத்தாரம்மா.
ஆமா ஆமோ ஆமா.
அப்படி 12 வயதுக்குள்ள படிக்காத பாடம் இல்ல,
வயதுக்குள்ள இல்ல இல்ல.
பார்க்காத பிராணமில்லை.
இந்த முத்தாரம்மை.
அப்படியே படித்து வரக்கூடிய வேளையில
ஆமா
ஆஹா 12 வயதிலே முத்தாரம்மா அழகை போல இந்த உலகத்திலே யாரும் கிடையாதான்.
ஆமா ஐயா, யாருமே இல்லை இல்லை.
அதான் சொல்லுவாங்க, தெய்வ அமுஷத்தில பிறந்தவள் அம்மை அம்மையாகப்பட்ட முத்தாரம்மாள்.
என்ன சொல்வார்கள்? இந்த இருக்காளே முத்தாரம்மா,
முத்தாரம்மா முப்பிடாதி உச்சிமாகாளி காந்தாரி கனகதுர்க்கை சந்தனமாரியம்மா
இந்த அக்காதுங்க 8 பேரம்மா
8 பேர்களும் நாகலோகத்திலே பிறந்து வளர்ந்து அப்படி அழகாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கண்ணா.
வளர்ந்து. ஆமாம் ஐயா.
என்ன விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்?
என்ன விளையாட்டு?
தன்னதீனம் தன்னே, தன்னதீனம் தன்னானே, தன்னதீனம் தன்னானே,
ஏ தன்னே
ஏ தன்னானே
நானே.
ஏ தன்னதீனம் தன்னானே, தன்னநாதீனம் தன்னநானே. ஆடி வருவாளா முத்தாரம்மாளா சந்தன மாரியத்தான் வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா. கும்மி அடி பெண்ண கும்மி அடி கொண்ட குழுங்கவே குலவ போட்டே கும்மி அடிய.
ஆடி வருகிற முத்தாரம்மைய வாழ்த்தி வாழ்த்தி கும்மி அடிப்போம் அம்மா.
பாவை படர்ந்தத பாருங்கம்மா, பாவை படர்ந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
பாவை பத்தி படர்ந்ததை பாருங்கம்மா.
பாவை படர்வத பாருங்கம்மா, பாவை பத்தி படர்வத பாருங்கம்மா.
பாவை பத்தி படர்வதை பாருங்கம்மா.
ஆடி வருவாளா முத்தாரம்மாளா சந்தன மாரியம்மா உச்சினி மாகாளியம்மா உலகளந்த நாயகியா வாத்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
கும்மி
ஆலேலோ
கும்மி
ஆலேலோ
எம்மா அலேலங்கும்மி அலேலம்மா.
ஆலேலோ ஆலேலோ ஆலேலோ. ஆ
கன்னியர் எல்லாமே வாருங்கம்மா, கன்னியர் எல்லாமே வாருங்கம்மா, காலில கச்சங்கட்டி ஆடுங்கம்மா.
காலையில கச்சை கட்டி ஆடுங்கம்மா.
எம்மா கன்னியர் எல்லாமே வாருங்கம்மா, எம்மா காலில கச்சங்கட்டி ஆடுங்கம்மா.
காலையில கச்சை கட்டி ஆடுங்கம்மா.
எம்மா எங்க குல தெய்வம் அம்மா முத்தார அம்மாளா பத்திர மகாளியம்மா உச்சினி மகாளியத்தான் வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
தினம் தனநானே
தனநானே
ஏ தன்னீனம் தன்னே.
தனநானே தன ஏ.
ஆடி வாராள் அம்மையாகப்பட்ட முத்தாரம்மா.
ஆமா ஆமோ.
அப்படியே அட்டகாளி 8 பேர்களுமாக அப்படி வளர்ந்து வருகிறாள்.
ஆ வருகிறாள்.
அப்படி வளர்ந்து வரக்கூடிய வேளையில
ஆ என்ன என்ன?
அதான் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுடைய வளர்த்தி வந்து பீர்க்கங்காய் வளர்த்தி என்று சொல்வார்கள்.
அது என்ன பீக்கங்காய் வளர்த்தி?
அதாவது இந்த பீர்க்கங்காய் வந்து இன்னைக்கு பார்த்தா பிஞ்சியா இருக்கும்.
ஆமா.
நாளைக்கு பார்த்தோம்னா வேகமா வளர்ந்து அது முத்திரும்.
நாளா கழிச்சு பார்த்தோம்னா குழம்புக்கு இல்லாம போயிடும்.
அப்படியே தாயாகப்பட்ட இந்த அம்மைமார்கள் 8 பேர்களுமாகவே நாளும் ஒரு மேனியுமாக பொழுது ஒரு வண்ணமுமாகவே வளர்ந்து
ஆமா. வளர்ந்து வளர்ந்து
12 வயதாக இருக்கக்கூடிய வேளையில 12 வயதுக்குள்ள
ஆமா.
ஏ வயதே கொள்ள
வயதுக்குள்ள அவ 12 வயதுக்குள்ள வயதுக்குள்ள
வயதுக்குள்ள
வயதே கொள்ள
வயதுக்குள்ள
ஏ வயதே கொள்ள
அவ பருவ நல்ல பெண்ணுமானால் பெண்ணுமானால் அவ பருவ நல்ல பெண்ணுமானால் பெண்ணுமானால்
12 வயதுக்குள்ள
வயதே கொள்ள
வயதுக்குள்ள
மலைகளையும் பாடமன பாடும் மலைகளை பெண்ணுமான
பெண்ணோமான
அவ ஆளிலே தான் அழகியம்மா அதிரூப சுந்தரியா அவ ஆளிலே தான் அழகியவா அழகியவா ஆளில தான் அழகியம்மா அழகியம்மா
அழகியம்மா ஏ அதிரோப ஏ சுந்தரியா ஏ அழகியவா ஏ அழகியம்மா
அதிரூப சுந்தரியா சுந்தரியா அவள் அதிரூப சுந்தரியா சுந்தரியா
சரியா அழகியவா
ஆளிலையும் அழகியவ
அழகியவா.
அதிரோம சுந்தரியா
யா சுந்தரியா யா சுந்தரியா.
அதிரோம சுந்தரியா
அவளுக்கு முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய அவ திருவழகும் முன்னழகும் பின்னழகும் பின்னழகும் முன்னழகும் பின்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் திருவழகும் என் முகத்தினுடைய திருவழகம் திருவழகம்
ஏ பெண்ணழகோ ஏ முகத்தினுடைய ஏ திருவழகும் அழகோ பின்னழகோ
பின்னழகம் திருவழகம்
அழகோ திருவழகோ
திருவழகோ.
எங்க முத்தாரம் அழக போல முத்தாரம்மாளோட அழகை போல அழகை போல அழகை போல மூவுலகினில யாரும் இல்ல முத்தாரம்மாளுடைய அழகை போல
அழகை போல
ஆமா.
முத்தாரம்மா அழகை போல மூவுலகத்தில யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அப்பேற்பட்ட பேரழகு
யாரு யாரு
என் தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மா.
இந்த இருக்காளே முத்தாரம்மா.
நாகலோக சீமையிலே நாகராஜனுக்கு நாகக்கண்ணிக்கும் பிள்ளைகளாகவே பிறந்து ஆஹா செப்பு சிலையழகி செந்தூரக்க பொட்டழகி வஞ்சி தலையழகி வாடாமல்லி பொட்டழகி அடடடடடா பேர்பட்ட அழகு.
பிறந்து பொட்டழகி வடாமல்லி பொட்டழகி ஏ அப்பா.
அம்மாளுடைய வாசலிலே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இருக்கிறது.
பொதுமக்களும் தாய்மார்களும் வந்து அன்னதானத்திலே கலந்து கொண்டு இந்த தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மாளுடைய அருள் புரட்சி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படியாக நாகலோக சீமையிலே அம்மைமார்கள் 8 பேர்களும் பிறந்து அப்படி வளர்ந்து வரக்கூடிய வேளையில அந்த கைலாச பர்வதத்தில ஆதி பொண்ணு வெள்ளி கைலாச பர்வதத்தில
ஆமா ஆமா எப்படி எப்படி ஆமா ஆமோ
என் தாயாகப்பட்ட பார்வதா தேவியும் பகவானும் அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில ஆண்டவன் சிவபெருமான் படைத்து விட்ட மனுக்களுக்கு படி இழக்கவே வேண்டும் என்று சொல்லி போட்டு என் ஈசனாகப்பட்ட இந்த சிவபெருமான் பாருங்க அப்படியே இறையிழக்கதற்காக வருகிறார்.
எப்படி எப்படி சொல்லி போட்டு ஆமா வந்து கொண்டே இருக்கிறார்.
எப்படி வருகிறா பாருங்க.
எப்படி
அவர் நாளி நல்ல நாளி நல்ல தினை எடுத்து, அவர் நாளி நல்ல நாளி நல்ல தினை எடுத்து, அவர் தினை எடுத்து நாடுமெல்லாம் நாடுமெல்லாம் படி இழப்பா.
தினையெடுத்து தினையெடுத்து அடியலப்பா
நாளே நல்ல ஜனையடுத்து
ஏ தினையெடுத்த தினையெடுத்து
தினை எடுத்து அவர் தினை எடுத்து படி இழப்பா. அப்படி படி இழக்க வார போது, அப்படி படி இழக்க வார போது ஏ ஆண்டவன் சிவபெருமான் அப்படி படி இழக்க வார போது என் தாயான பார்வதியா அந்த பகவானோட இடமதியில ஐயா ஆண்டவனை பகவானே ஆதிபராசக்தி அம்மை பார்வதா தேவி அம்மா ஆண்டவன் பகவானிடத்திலே பார்வதா தேவி அம்மா சொல்லுகிறாள். பகவானே பரம்பொருளே, ஈரேழு உலகமெல்லாம் படியிழந்து வருகிறீர்கள் அல்லவா சிவபெருமானே. அப்படி நீங்கள் ஈரேழு உலகமெல்லாம் படியிழந்து விட்டு வரக்கூடிய வேளையில இந்த பார்வதா தேவியுடைய அழகான பெண்ணை எங்கேயாவது நீங்கள் பார்த்ததுண்டா? ஆதிபராசக்தி அம்மை பார்வதா தேவி உமையவள் ஆண்டவனை பார்த்து கேட்கிறாள். என்ன கேட்டாலாம் பாருங்க. பகவானே பரம்பொருளே, ஆண்டவா சிவபெருமானே, உலகமெல்லாம் படியளக்க போகும்போது எத்தனையோ பேர்களை நீங்க பார்ப்பீர்கள், சந்திப்பீர்கள். இந்த பார்வதா தேவியை விட அழகான பெண்ணை எங்கேயாவது பார்த்ததுண்டா நீங்கள் என்று அம்மை பார்வதா தேவியானவள் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானிடத்துல எப்படி கேட்டலாம் பாருங்க.
எப்படி நான் கேட்கின்ற பகவானை
ஆண்டவா பகவானே என்று என்ன சொல்லி எப்படி வார்த்தை கேட்டலாம் பாருங்க.
எப்படி எப்படி கேட்கின்ற
இந்த பார்வதிய அழக போல அழக போல அழக போல
ஏ அழகை போலே
எம்ம பாருலகில யாரும் உண்டா, யாரும் உண்டா, யாரும் உண்டா?
யாரும் உண்டா?
பார்வதியால் அழகு போல
அழகை போல அழகை போல
ஏ அழகை போல
பாருலகில் யாரு உண்டா?
யாரும் உண்டா? யாரும் உண்டா?
ஏ யாரு உண்டோ?
அப்படியே சொன்ன போது சொன்ன போது அப்படியே சொன்ன போது
சொன்ன போது
ஏ ஆண்டவன் சிவபெருமா எம்மா வாடி பண்ண பார்வதிய
சிவபெருமான் பார்வதிய
என் வார்த்தை கொண்டு சொல்லை கேளு.
சொல்லைகளும்
நான் படியளக்க போகும்போது,
போகும்போது
நான் இறையளக்க போகும்போது
போகும்போது
அம்மையாகப்பட்ட பார்வதா தேவி இடத்திலே
ஆமா ஆமாண்ணா.
ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறார்.
என்னண்ணா சொல்லுகின்ற?
இது என்னம்மா கேள்வி?
என்ன என்ன கேள்வி?
யாரு எப்படி இருந்தா உனக்கு என்ன?
எப்படி இருந்தா உனக்கு என்ன?
நீ அழகுன்னா நீ அழகா இருந்துக்கோ.
ஆமா ஆமா
அதுக்காக இந்த உலகத்துல என்ன விட அழகான பெண்ணை எங்கேயாவது பார்த்தது உண்டான்னு கேட்கிறியம்மா.
கேட்கிறியம்மா கேட்கிறியம்மா.
பகவான் பார்த்தார்.
என்ன
பகவான் வந்து பார்வதி உன்னை விட அழகான பெண்ணை நான் பார்த்தேன்னு சொன்னா பார்வதாதேவியுடைய மனசு கஷ்டப்படும்.
சொன்னால் கஷ்டப்படும் கஷ்டப்படும்.
எதுக்காக இந்த பார்வதிதேவி அம்மாளுடைய மனசை நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படி என்று சொல்லி போட்டு ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான் என்ன சொன்னார் தெரியுமா பாருங்க.
ஏக்கு கஷ்டப்படுத்தணும் சொல்லி போட்டு. ஆமா ஆமா அண்ணா. என்னண்ணா சொல்கின்ற?
அம்மா பார்வதி, ஈரேழு உலகமெல்லாம் படியிழக்க சென்றேன்.
பார்வதி சென்ற சென்றேன்.
உலகமெல்லாம் நான் படியிழக்க சென்ற பிறகு உன்னை போல் அழகான பெண்ணை இந்த உலகத்திலே நான் பார்க்கவில்லை அம்மா என்று சொல்லி அப்படி ஆண்டவன் சிவபெருமான் சொன்ன போது அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
ஆமா ஆமாண்ணா. என்ன பார்க்கவில்லை பார்க்கவில்லை. சொன்னபடி
காதில் கேட்டு
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
ஏ காதில் கேட்டு
காதில் கேட்டு
ஏ காதில் கேட்டு
ஆதிசக்தி பார்வதியால் பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியால் பார்வதியா
பார்வதியா பார்வதியா காதில் கேட்டு
அந்த வார்த்தை
காதில் கேட்டு
பார்வதியா பார்வதியா
பார்வதியா
பார்வதியா
பார்வதியா
பார்வதியா அழகை போல
பார்வதியா அழகை போல
இந்த பார்வதியா அழகை போல
ஏ பார்வதியா அழகை போல
பாருலகில் யாரும் இல்ல
ஏ பருலகில் யாரும் இல்ல
ஈஸ்வரியா அழகை போல
ஏ ஈஸ்வரியா அழகை போல
இவ்வுலகில் யாரும் இல்ல
ஏ இவ்வுலகில் யாரும் இல்ல.
என்னுடைய அழகு போல அழகை போல.
ஏ அழகை போல.
என்னுடைய அழகு போல அழகை போல.
ஏ அழகை போல.
இவ்வுலகில் யாரும் இல்ல, யாரும் இல்ல.
யாரும் இல்ல.
இவ்வுலகில் யாரும் இல்ல, யாரும் இல்ல.
யாரும் இல்ல.
என்னுடைய அழக போல
அழகை போல.
அழகை போல
இவ்வுலகில் யாரும் இல்லை, இவ்வுலகில் யாரும் இல்லை.
யாரும் இல்ல. யாரும் இல்ல.
ஆதிசக்தி அம்மாள் பார்வதா தேவி அம்மாள்
ஆமோ.
ஆண்டவனை பார்த்து சொன்னாளாம்.
என்ன சொன்னால், என்ன சொன்னால்?
பகவானே பரம்பொருளே,
என் வடியளக்கும் பகவானே பகவானே,
ஈசனே சிவபெருமானே.
சிவபெருமானே.